இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறையவே மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வருட ஆரம்பத்திலேயே வட் வரியினுடைய அதிகரிப்பாக இருக்கட்டும், அல்லாட்டி TIN எனப்படுகின்ற அந்த புதிய விடயம் ஒன்று கொண்டு வரப்பட்டதாக இருக்கட்டும், இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய நிறைய விடயங்கள், குறிப்பாக அடையாள அட்டை வந்து டிஜிட்டல் மயமாக்கப்பட இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக புதிதாக பாஸ்போர்ட் வந்து இனிமேல் டிஜிட்டல் மயமாக்கப்பட இருக்கின்றது என்று சொல்லி நிறைய புதிய மாற்றங்களை இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதுல இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இனிமேல் வந்து இந்த வருட இறுதிக்குள்ளேயே இந்த பாஸ்போர்ட்டும் சரி, இந்த NIC-யும் சரி, உங்களுடைய தேசிய அடையாள அட்டையும் சரி டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுவிடும் என்கின்ற மாதிரியான ஒரு கருத்துகள் வந்து சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறு முன்னேற்றம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல 60-70களில் வாழ்ந்த மாதிரியான காலப்பகுதிக்கு சென்று விடுமோ என்கின்ற மாதிரியான பேச்சுக்களும் சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருந்தது. இதற்கு காரணமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். என்ன அப்படின்னா சமூக ஊடகங்களை வந்து இலங்கையில பாவிக்கிறதுக்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு சமூக ஊடகங்கள்லேயே தான் போய்கொண்டிருக்கின்றது. ஸோ இது உண்மையா, அது உண்மையிலேயே சமூக ஊடகங்கள் பாவிக்கிறதுக்கு தடையா என்கின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் எல்லாரிடமுமே இருக்கின்றது. ஸோ அதை பற்றி நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். அதை விட ஆரம்பத்தில் இருந்தே இந்த வட் வரி என்கின்ற போன்ற அந்த விடயங்களை பற்றியும் ஒரு சில விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வட் வரியினுடைய அதிகரிப்பின் பின்னராக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தற்பொழுது ஏதாச்சும் ஒரு உணவகத்துக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் போயிட்டு சாப்பிடுகின்றீர்கள் என்று சொன்னால் கூட அங்கே இருக்கக்கூடிய பில்லுகள் எல்லாத்துலேயுமே வட் என்று சொல்லி போட்டு அதுக்கென்று ஒரு பெறுமதி காசை வந்து உங்களிடமிருந்து அறவிடுகின்றார்கள் இல்லையா? இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு விடயம் அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாரெல்லாம் வியாபாரங்கள் அல்லது ஏதாச்சும் ஒரு தொழில்துறை வைத்திருக்கின்றீர்களோ உங்களுக்கு வருடாந்த வருமானம் அல்லது லாபம் வந்து 80 மில்லியனுக்கும் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக நீங்க வந்து பெறுமதி சேர் வரியில வந்து பதியப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த 80 மில்லியன் என்றது எதிர்வரும் காலங்களில் 60 மில்லியனாக குறைக்கப்படுறதுக்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு பதிவு வந்து எல்லா வியாபாரங்களும் சரி, எல்லா தொழில்துறைகளையும் சரி அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்க வேண்டும் என்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வாடிக்கையாளர்களிடம் இருந்து யாரெல்லாம் இந்த வட் அறவிடுகின்றார்களோ அவர்கள் எல்லாமே அந்த பதிவு இலக்கத்தை பொதுவாக காட்சிப்படுத்த வேண்டும், எல்லாருமே பார்க்கிற விதத்துல காட்சிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறீங்கன்னு உதாரணத்துக்கு வைத்துக் கொண்டால் நீங்கள் அங்கு சென்று நீங்கள் உணவருந்துகின்றீர்களோ இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருட்களை நீங்கள் கொள்வனவு செய்தீர்களானால் உங்களுடைய பில்லில் வந்து வட் என்று சொல்லி உங்களிடமிருந்து பணம் அறவிட்டிருந்தால் நீங்கள் அவர்களிடம் உங்களினுடைய வற்றுக்கான பதிவு இலக்கத்தை கேட்க முடியும். அவர்கள் பதிவு செய்த அந்த இலக்கத்தை அவர்களிடம் நீங்கள் கேட்கலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் அப்படி வட் அறவிடுகின்றவர்கள் முதல்ல அவர்கள் அந்த பதிவு இலக்கத்தை எடுத்தால் மட்டுமே அவர்களால் இதனை அறவிட முடியும். ஆகவே கூடுதலாக இந்த பாமர மக்களை ஏமாற்றி விடலாம் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தில் இப்படியான செயற்பாடுகள் ஒரு சில இடங்கள்ல நடைபெறக்கூடும். ஆகவே இதுல இருந்து நீங்கள் எல்லாருமே தெளிவாக இருந்து கொள்ளுங்கள், ஏமாறாமலும் பார்த்து கொள்ளுங்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு விஷயம் தான் நான் சொன்ன மாதிரி இந்த அடையாள அட்டை மற்றது பாஸ்போர்ட் எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்பட போகின்றது அப்படின்னு சொல்லி உண்மைதான். உண்மையாக சொல்ல போனால் இந்த பாஸ்போர்ட் டிஜிட்டல் மயமாக்கப்பட போவதற்கான நடவடிக்கைகள் அனைத்துமே இந்த வருட இறுதிக்குள்ளேயே முற்று முழுவதாகவும் எடுக்கப்பட்டுவிடும் என்கின்ற மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த தேசிய அடையாள அட்டைக்கான கைரேகைகள் மற்றும் உங்களுடைய முக அடையாளங்கள் எல்லாவற்றுக்குமான தரவுகளை சேகரிக்கின்ற பணி வந்து எதிர்வரும் ஜூன் மாதத்துக்கிடையிலேயே ஆரம்பிக்கப்பட்டுவிடும் என்ற மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையுமே முழுவதுமாகவே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு விடுமா என்கின்ற அளவுக்கு தான் என்ன தோன்றுகின்றது. இப்படியாக நாங்கள் ஒரு கட்டம் முன்னேறி போகின்றோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற பொழுது உடனேயே சறுக்கி விழுந்தால் போல இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூக ஊடகங்களுக்கான தடை என்கின்ற அந்த ஒரு பேச்சு. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி வந்து 5 பேர் உள்ளடங்கலான ஒரு ஆணைக்குழுவை வந்து உருவாக்கி இருக்கின்றார். இந்த ஆணைக்குழு என்ன செய்ய போகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் பாவிக்க போகின்ற உங்களினுடைய சமூக ஊடகங்கள் அனைத்தையுமே அவர்கள் கண்காணிக்க போகின்றார்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், எதிர்வரும் 23ஆம் தேதி, இந்த மாதம் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி வந்து என்ன செய்ய போகின்றார்கள் என்றால், ஒரு சட்ட மூலம் ஒன்றை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்போகின்றார்கள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டத்தை வந்து ஒரு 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 விடயத்தை சட்டமாக்குவதற்கு அது முதல் முதல்ல பாராளுமன்றத்துக்கு எடுத்துக்கொண்டு வரப்படும். அங்கு அந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டு வாக்கெடுப்புகளினுடைய அடிப்படையில அந்த சட்டம் மூலம் சட்டமாக்கப்படும். அந்த மாதிரியாகத்தான் இந்த ஒரு விடயமும், அதாவது ஆன்லைன் சேஃப்டி பில் எனப்படுகின்ற இந்த ஒரு விடயமும் 23ஆம் தேதி பாராளுமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த ஒரு சட்டம் மூலம் வாக்கெடுப்புகளின் அடிப்படையில் நிறைவேற்றப்படுமாக இருந்தால், இது வந்து ஒரு சட்டமாக்கப்படுமாக இருந்தால்தான் அதன் பின்னராக நிறைய சிக்கல்கள் வந்து எல்லாருக்குமே இருக்கின்றது. இது உண்மையிலேயே எந்த அளவுக்கு சாதகம் என்று சொல்லி நிறைய பேர் யோசிக்கின்றார்களோ அதே அளவுக்கு பாதகமாகவும் தான் இருக்க போகின்றது. காரணம் வந்து இதுக்கு வாக்கெடுப்பு எடுக்காமலே இது நிறைவேற்றப்பட்டு விடுமோ என்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. காரணம், இதற்கு அரசாங்கத்திடமிருந்து முழு ஆதரவும் கிடைத்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் எதிர்கட்சி கூட இதற்கு எந்த ஒரு எதிர்ப்பையுமே தெரிவிக்காமல் இருக்கின்றது. ஈவன் தமிழ் கட்சிகளும் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் தான் இருக்கின்றது. ஏனென்றால் அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது இதற்கு இது வந்து நிறையவே அவர்களுக்கு சாதகமாக அமையும். இதை விட இன்னும் பாதகமாக யாருக்கு போக போகின்றது என்று சொல்லி சொன்னால் சாதாரண பொதுமக்களுக்கு தான். ஏனென்றால் உங்களுடைய கருத்து சுதந்திரம், உங்களினுடைய அடிப்படை உரிமைகள் எங்கே மீறப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கின்றது, உங்களினுடைய கருத்துக்களை நீங்கள் சுதந்திரமாக தெரிவிக்கலாம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆனால் இப்படியாக வருகின்ற பொழுது உங்களினுடைய கருத்து சுதந்திரம் அங்கு பறிக்கப்பட போகின்றது. ஏனென்றால் நீங்கள் எந்த ஒரு கட்டத்திலையும் சரி, எந்த ஒரு அரச தரப்புகளையுமோ இல்லாட்டி வேறு வேறு அரசாங்கத்துக்கு சம்பந்தமான விடயங்களையோ நீங்கள் எதிர்த்து நீங்கள் எந்த ஒரு பதிவுகளுமே போட முடியாது. அப்படியான சந்தர்ப்பத்தில் உங்களை உடனடியாக அந்த ஜனாதிபதி நியமித்த அந்த ஐவர் கொண்ட ஆணைக்குழு அந்த பதிவுகளை அவர்கள் படித்து அவர்கள் வந்து உங்களை விசாரித்து அவர்களே உங்களுக்கு தண்டனையும் வழங்குறதுக்கான முழு உரிமைகளும் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கு முன்னரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் விசாரித்து ஒரு அறிக்கை ஒன்றை ஜனாதிபதியால நியமிக்கப்படுகின்ற ஒரு ஆணைக்குழு வந்து எல்லாவற்றையும் விசாரித்து ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பார்கள். ஆனால் இந்த ஒரு ஆணைக்குழு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஐவர்கள் அடங்கிய எந்த ஒரு ஆணைக்குழு அவர்கள் அறிக்கை சமர்ப்பிக்கிறது மட்டுமின்றி அவர்கள் நேரடியாக உங்களுக்கு தண்டனையும் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக உங்களுடைய ஒரு பதிவு வந்து நீங்கள் தொடர்ச்சியாகவே எப்படியெல்லாம் நீங்கள் ஒரு பதிவை பதிந்து போட்டுக்கொண்டு வருகின்றீர்களோ அதன் அடிப்படையில் வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் பற்றி இவர் முன்கூட்டியே இவர் இப்படி எழுதக்கூடும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அவர்கள் உங்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. நீங்க அந்த பதிவை போடாமலே அவர் இப்படியாக போட முடியும் என்கின்ற அந்த ஒரு எண்ணக்கருத்திலையும் கூட உங்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே 23ஆம் தேதி வரைக்கும் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும், இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுகின்றதா இல்லையா என்று சொல்லி. அதன் பின்னதாகத்தான் இந்த ஃபேஸ்புக்கை எப்படி பாவிக்கணும், அல்லாட்டி இன்ஸ்டாகிராம், யூடியூப் என்ற எல்லா சமூக ஊடகங்களுக்கும் என்னென்னலாம் நடக்கப் போகின்றதுன்றதை 23ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த சட்டம் மூலம் வந்து நிறைவேற்றப்படுமா இல்லையான்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.